குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி,
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
சார், இப்போ அரசியல் களம் வந்து ரொம்ப பரபரத்து கொண்டிருக்கிறது. eps அவர்கள் நாளை டெல்லி செல்கிறார் அப்படிங்கிற தகவல் வருது. sengottaiyan அவர்கள் கொடுத்த கெடுவும் இன்றோடு முடிவடைந்து விட்டது. அப்ப இதை நம்ம பொருத்தி பார்க்கும்போது அடுத்த கட்டம் எப்படி நகர்கிறது?
இன்று வந்து அண்ணா பிறந்த நாள். அண்ணா பிறந்த நாள்ல டெல்லி பஞ்சாயத்துக்கு ஆட்பட்டு இவங்க போறாங்கன்னு நினைக்கும் போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம் தான். வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது ஆரம்ப கால கோஷம் இது. அண்ணா வந்து மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுன்னு சொன்னாரு அப்படின்னு இன்னைக்கு sengottaiyan வந்து எக்ஸாக்டா அந்த வார்த்தையை பயன்படுத்தாம சூசகமா சொன்னாரு. அண்ணா எப்ப சொன்னாருங்கிறதே மறக்கிறாங்க. அதாவது வேலூர்ல வந்து மகாத்மா காந்தி சிலை திறப்புங்க, வேலூர் நகராட்சி அழைப்பு அண்ணாவுக்கு. நகராட்சி வந்து சுயேட்சை, சேர்மன் வந்து சுயேட்சை. அண்ணா வந்து மகாத்மா காந்தி சிலையை திறக்கக்கூடாது, காங்கிரஸ் எதிர்த்துது. திமுகலையும் அது கொஞ்சம் அண்ணா எதுக்கு மகாத்மா காந்தி சிலையை திறக்கணும் அப்படிங்கிற ஒரு மனக்கசப்பு இருந்தது. சிலையை திறந்து வச்சுட்டு அண்ணா வந்து பேசும்போது மகாத்மா காந்தியோட அருமை பெருமைகள் எல்லாம் சொல்லிட்டு மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு, அதான் ஒரு முதல் முதல்ல பயன்படுத்தின வார்த்தை. இடம் இவங்க என்னன்னா டெல்லி பஞ்சாயத்துக்கு போயிட்டு மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுன்னு சொல்றாங்க. வடக்கு பஞ்சாயத்தை நம்ம ஏத்துக்கிறதே இல்லை எப்போதுமே. உட்கட்சி பிரச்சனைகளை உட்கட்சிக்குள்ள தான் பேசி தீர்க்கணும். எல்லா உட்கட்சியிலையும் பிரச்சனை இருக்குங்க, திமுகலையும் இருக்கும், அண்ணா திமுகலையும் இருக்கும், எல்லா கட்சியிலையும் இருக்கும். ஆனா பேசி தீர்க்க வேண்டிய இடம் எதுங்கிறதான் கேள்வி. அது அமித்ஷாவின் அரண்மனைன்னு சொன்னா அது பைத்தியக்காரத்தனம். ஆயிரத்தி ஒருவன் கட்சிக்கு அமித்ஷா அரண்மனை தான் பஞ்சாயத்து கூடுகிற ஆலமரத்தடின்னு நினைச்சா அதை மாதிரியான ஒரு அவமானம் வேற எதுவும் கிடையாது. ஆனாலும் நீங்க சொல்ற மாதிரி நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி போறாரு. இன்னைக்கு sengottaiyan மீண்டும் ஒற்றுமை குரல். அதுக்கு வந்து jayakumar அவர்கள் ரொம்ப நாளா ஆளை காணோம். இன்னைக்கு வந்து அண்ணன் sengottaiyan, அண்ணன் K A Sengottaiyan, K S K S வந்து சொன்னாரு, எங்க பொதுச் செயலாளர் தான் முடிவு எடுக்கணும் என்கிற ரீதியில சொல்லிட்டாரு. அதாவது இன்னமும் sengottaiyan பற்ற வைத்த நெருப்பு அணையலை, அப்படிதான் நான் அதை புரிஞ்சுக்கிறேன்.
ஆனா இது எந்த புள்ளியில வந்து முடியும்?
எடப்பாடி பழனிசாமிங்க அவர் வந்து கொஞ்சம் டீப் மைண்டட் பர்சன்ங்கிறது என்னோட கணிப்பு. நான் என்னோட பத்திரிகையாளர் காலகட்டத்தில் அவரோட நெருங்கி பழகினது இல்லை, மற்றவங்களோட பழகியிருக்கேன். ஆனா பொதுவாக இதெல்லாம் வைத்து நம்ம யூகிக்கும் போது அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற முடியாது, அதிமுக உடைந்து கிடந்தாங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. சரி, திமுக கூட்டணி அது அப்படியே பலமாக தான் இருக்கு. திமுக கூட்டணியிலேருந்து யாராவது வருவார்களான்னா நிச்சயமா வரமாட்டாங்க. என்னதான் வந்து காங்கிரஸ் கட்சி ஆட்சியில பங்கு வேணும்னு நேற்று கூட காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு தலைவர் பேசியிருந்தாரு, எங்களுக்கு பங்கு கொடுக்கணும் அப்படின்னு. பங்கெல்லாம் இங்க கொடுக்க மாட்டாங்க, மரத்துல போய் தொங்கு கதை தான் அது. அப்போ காங்கிரஸ் கட்சி எப்படிங்க கொடுப்பாங்க?
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க?
அது அதெல்லாம் ஏற்கனவே பேசி மரத்துல உண்மையிலேயே மரத்துல போய் தான் தொங்கணும்.
இல்ல இல்ல டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க.
காங்கிரஸ் கட்சி தனியா போட்டி போட்டா தனித்து நிற்போம், தன்மானம் காப்போம், டெபாசிட் இழப்போம், அதுதான். அதை தாண்டி வேற வழி கிடையாது. ஆனா அவங்க எப்படி தனித்து போட்டி போடுவாங்க? ஆல் இண்டியா லெவல்ல ஒரு அலையன்ஸ் இருக்கு. ராகுல் காந்தி பேசுறதுக்கு எழுந்திருக்கிறாரு பார்லிமெண்ட்னா பின்னாடி குரல் கொடுக்கறதுக்கு திமுக எம்பி வேணும். அது நல்லா யோசிச்சு பாருங்க. என்ன காரணம்னா நம்பர் ஒன்னுங்கிற நிலைமையில அவங்க இருக்காங்க, மற்றவங்களாம் அதுக்கு கீழே வரிசையில இருக்காங்க. அது வரிசை வேணா மாறுபடலாம். அதிமுக நாங்க தான் நம்பர் டூன்னு சொல்லலாம், இல்லை எங்களுக்கு திமுகவுக்கு தான் போட்டிங்களா, விஜய் வந்து எங்களுக்கு திமுக தான் போட்டிங்களா, அது வேற விஷயம். ஆனா பிராக்டிக்கலா அணிகள் தான் நீங்க பார்க்கணும். திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, இந்த ரெண்டு கூட்டணிக்கு இடையில என்ன டிஃபரன்ஸ்னா அதிமுக கூட்டணியில யார் யார் இருக்காங்கன்னு தெரியல, அதிமுக பிளவுபட்டு இருக்கு, இவ்வளவுதானே. திமுக பிளவுபடவில்லை, யார் யார் இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியுது. அதிமுக வந்து சிதறுண்டு இருக்கு, பல அணிகள் இருக்கு, ஒவ்வொரு அணிக்கும் வெவ்வேறு ஓட் பேங்க் வருது. டிடி ஓட் பேங்க்னா செப்பரேட்டு, ஓபிஎஸ் ஓட் பேங்க் செப்பரேட்டா இருக்கு. sengottaiyan வந்து அவரு அவரு வந்து பிரச்சனை, அவரோட கொங்கு மண்டல பிரச்சனை. அப்போ கொங்கு மண்டலத்துல இப்போ நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி போறாருங்கும் போது யார் யார் போறாங்கன்னு நான் விசாரிச்சப்ப மூத்த தலைவர்களை கூட்டிட்டு போறாரு அவரு, அதாவது வேலுமணி மாதிரியானவர்களை கூட்டிட்டு போறாரு. டிக்கெட்டிங் தானேங்க. ஏங்க நீங்க டெல்லிக்கு டிக்கெட் போட்டீங்கன்னா எப்படிங்க இங்க இருக்கிற உளவுத்துறைக்கு தெரியாமலா நீங்க டிக்கெட் போட்டு போயிட முடியும்? அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அவங்க கல் அவுட் பண்ணிடுறாங்க, அதெல்லாம் வெளியில தெரிஞ்சிருச்சு. அப்போ ஏன் போ கொஞ்சம் பேர் முன்னாடியே போறாங்க. சொல்றது என்ன, துணை ஜனாதிபதியை சந்தித்து வாழ்த்து கூற போறான்னு. ஆனா நியாயமா துணை ஜனாதிபதி வாழ்த்து கூறுறதெல்லாம் எல்லாருமே பதவியேற்பு விழாவில தான் பண்ணுவாங்க. அவர் பால் காய்ச்சி முடிச்ச பிறகா பண்ணுவாங்க? புதிய மாளிகையில குடிய பால் காய்ச்சி முடிச்சு அவருக்கு செக்ரட்டரி எல்லாம் போட்டாச்சு, ஐஏஎஸ் செக்ரட்டரி எல்லாம் போட்டாச்சு, அதுக்கு பிறகா போவாங்க. அது சாக்கு. அப்படியே போனாங்க, போனப்ப அப்படியே அமித்ஷா வந்துட்டாரு, என்ன பண்றது, அவரோடையும் பேச வேண்டியதாகி போச்சு இப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனா பஞ்சாயத்துங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. இப்போ இப்போ பீகார் தேர்தல் வருது, இதுக்கு மேல அவங்களுக்கு டைம் கிடையாது, அதை கான்சன்ட்ரேட் பண்ணணும் பிஜேபிக்கு. அப்படியான சூழ்நிலையை அதிமுக ஃபுல் அண்ட் ஃபைனலா இப்ப பேசி முடிச்சிருவோம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதுக்கு ஒத்துக்க மாட்டார். அதான் அதோட சிக்கல். உதாரணமா இதே தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்தது, ஒத்துக்கல. இருபத்தி நாலுல பிரஷர் கொடுக்கும்போது சரி, கடை இருபத்தி நாலுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, தென்னிந்தியாவின் முகம் யாரு? எடப்பாடி பழனிசாமி. யார் சொன்னது? Prime minister.
Modi.
அடுத்த ஆறு மாசத்துல தென்னிந்தியாவின் முகம் காணாம போயிருச்சு. ஏன்? ஏன்னா இந்த மாதிரியான நிபந்தனை விதிக்கும் போது எடப்பாடி அதுக்கு தயாரா இல்லை, அவ்வளவுதான், சிம்பிள் தான் அது. ஏன் தயாரா இல்லைன்னா ம் கேளுங்க,
சரி, இப்பவும் இதை திரும்ப இப்பவும் திரும்ப இதே பிரஷர் கொடுக்கும் போது இப்ப தயாரா இருப்பாரா இருக்க மாட்டாரா
இருக்க மாட்டாருந்தாங்க நான் நினைக்கிறேன். அவருக்கு அவரை பொறுத்த வரைக்கும் நான் யூகிக்கிறதாங்க, என் யூகம் தப்பா கூட இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பிஜேபி ஒரு சைட்ல என்ன சொல்லுது, இப்போ குருமூர்த்தி என்ன சொல்றாரு, எங்களுக்கு இருபத்தாறுலாம் முக்கியம் இல்லைங்க, இருபத்தி ஒன்பது தான் முக்கியம்ன்றாரு. தேசிய கட்சிக்கு உண்மையிலே பார்லிமெண்ட் தேர்தல் தான் முக்கியம். இருபத்தி ஒன்பதுல என்ன மாறுதல் நடக்கும்? பிஜேபியே ஜெயிச்சாலும் மோடி பிரதமர் கிடையாது. இருநூத்தி நாற்பது சீட்டு தான் இப்ப இருக்காங்க. கடைசி கடைசியா சர்வேக்கள் இதெல்லாம் பார்த்தாலும் இருநூத்தி நாற்பதுக்கு கீழே தாங்க வரும். அப்போ இருநூறு வந்துருச்சுன்னு வச்சுக்குவோம். ஃபார் ஏன்னா தேர்தல் முடிவு எப்படி வேணாலும் வரலாங்க. இரநூறோ இரநூத்தி பத்தோ தான் பிஜேபி தனிப்பெருங்கட்சி அப்படின்னா பெரிய மெஜாரிட்டி தேவைப்படும். ராகுல் காந்தி என்னங்க சொல்றாரு, மைனாரிட்டி ஆட்சி தாங்க. ஸ்டாலின் கூட அதை எதிரொலிக்கிறாரு. மைனாரிட்டி பிஜேபி அரசு, நேற்றைக்கு கூட்டத்துலங்க பிஜேபி அரசு அது வந்து கூட்டணி கட்சிகளோட துணையோட இருக்கு. அது மாறும்போது வந்து நீட்டு விலக்குக்கான எங்கள் முயற்சி வெற்றி பெறும், தமிழ்நாட்டுக்கு ஆதரவான ஒரு அணி வந்து டெல்லியில ஆட்சி அமைக்கும், இதுதான் அவர் பேசுனது. அப்படின்னா அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? அப்ப எப்படி வந்து காங்கிரஸ் அதுல இருந்து வெளியில வரும்? கூட்டு கழிச்சு பார்க்கணும்ல அரசியல்ல. அப்ப இயல்பாக இப்ப இருக்கிற நிலைமையில அதிமுக என்ன நினைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவங்களுக்கு முக்கியம் இல்லை, ஆனா நமக்கு முக்கியம். குருமூர்த்தி சொல்றாரு எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கியம் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியம் இல்லையா?
சார்? இதே இந்த இடத்துல எனக்கு ஒரு கிளாரிபிகேஷன் வேணும் சார். எல்லாரும் இப்ப குருமூர்த்தி அவர்கள் உட்பட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் டார்கெட்னா உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்காதது இருபத்தி ஒன்பதுல தமிழ்நாடு தூக்கி எம்பி சீட்டை கொடுத்துருமா? அப்ப இருபத்தி ஆறுங்கிறதுல நீங்க ஒரு ஸ்ட்ராங்கா ஏடிஎம்கேவோட ஒரு அலைன்ஸ் வச்சு இப்ப இருக்கக்கூடிய எம்எல்ஏவோட சீட்டை இன்க்ரீஸ் பண்ணி நீங்க இங்க நில நிறுத்தினாதானே இருபத்தி ஒன்பதை நோக்கி நகர முடியும். நீங்க இருபத்தாறுல அடித்தளமே போடல, எங்களுக்கு முக்கியம் இல்லைன்னா இருபத்தி ஒன்பதுல எப்படி அந்த பாயிண்டே அது சரியா சார்?
அது எப்படி அவங்க வைக்கிறாங்க? நாங்க அந்த பாயிண்ட்டை அஞ்சு வருஷம் ஆட்சி, ஏதாவது ஒரு வகையில ஆட்சி பேர்ல வந்து ஒரு அதிருப்தி இருக்கும்ல, ஆன்டி இன்கம்பன்சி. இருபத்தாறுலயும் திமுக ஆட்சி ஜெயிச்சு வருது, அப்ப இருபத்தி ஒன்பதுல ஆட்சி மேல அதிருப்தி கூடும்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஒரு அதிருப்தியோட percentage level index of opposition யூனிட்டிமாங்க, I O U, அந்த லெவல் இப்ப வேற, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வேற, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேற, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மாறும்ல. இப்போ உதாரணமா தேமுதிக கொஞ்சம் ஓட் பேங்க் தான், ஆனாலும் ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு முக்கியம்னு வரும்போது அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சரி வாய்ப்பே கிடைக்கல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேமுதிக அமமுகவோட கூட்டணி, அதுக்கப்புறம் அமமுக வந்து பிஜேபி கூட்டணிக்கு வந்துச்சு, தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு போச்சு இருபத்தி நாலு தேர்தலில். இப்படி மாறும் இல்லையா? மாறும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அது நம்ம கள சாதகமா இருக்கும். இது அரசியல்வாதியோட நியாயமான எதிர்பார்ப்பு தாங்க. இருபத்தாறு தேர்தல் முடிவு தான் இருபத்தி ஒன்பதுல பிரதிபலிக்கணும்னு ஒன்றும் கிடையாது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு இந்திரா காந்தி திமுக கூட்டணி பெரிய வெற்றி, பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட், சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இருநூறுக்கும் மேல. எழுபத்தி மூணு திண்டுக்கல் தேர்தலில் ஏன் தோத்து போச்சு அடுத்த ரெண்டு வருஷத்துல எம்பி தேர்தலில்? எப்படி புதிய கட்சி அதிமுக வெற்றி பெற்றது? ஏதோ ஒரு வகையில வந்து அதிருப்தி அதிருப்தி ஏற்படுதுன்னு தானே அர்த்தம். அது வந்து கால்குலேட் பண்றதுதாங்க, ஏற்படாமலும் போகலாம்.
இல்ல, அதே இது வந்து அதிமுக அங்க பலம் இல்லாம போச்சுன்னா பாஜகவுக்கு அது கை கொடுக்கும்னு நினைக்கிறாங்களா? இருபத்தி ஒன்பதுல அவங்களால சீட்டை வின் பண்ண முடியுமா? ஏதோ அதிமுகவோட ஒட்டி வந்தாலாவது இருபத்தி ஒன்பதை டார்கெட் பண்ணலாம். இருபத்தி ஆறுல டிஎம்கேவே ஆட்சி அமைக்குது, அதிமுக வலு இல்ல அப்படின்னா இருபத்தி ஒன்பதுல வெறும் நீங்க அமமுகவோ தேமுதிகவோ வச்சுக்கிட்டு இங்க இருந்து எம்பி சீட்டை பாஜக வாங்கிட முடியுமா?
கூட்டணி கட்சியில நம்ம கொடுக்கிற நிர்பந்தம் அதிகப்படியான சீட்டு இல்லையா? எப்போதுமே திமுக கூட்டணினா விசிக அதிக சீட்டு கேட்கணும் இல்லையா? கேட்காம எப்படி இருப்பாங்க அவங்க? அவங்க கட்சிக்காரன் எப்படி திருப்தியாவா? அதே மாதிரி அதிமுக கூட்டணியில பிஜேபி அதிக சீட்டை டிமாண்ட் பண்ணும்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன கொடுக்குறாரோ அதுதான். தேர்தல் பெர்ஃபார்மன்ஸ், எலக்டோரல் பெர்ஃபார்மன்ஸ் சரியா அமையலை அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பிஜேபியோட பேர வலிமை கூடும்ல. அந்த கணக்கு தாங்க இது. எப்போதுமே வந்துங்க அரசியல்வாதி ஒரு தேர்தல் முடியதுக்கு முந்தைய அடுத்த தேர்தலுக்கு ஒரு கணக்கு போடதான் ஆகணும், வேற வழி கிடையாது. அடுத்த தேர்தலில் பிஜேபியில அவங்க லீடர்ஷிப் சேஞ்ச் வரும். பிரைம் மினிஸ்டருங்கிறது அமித்ஷா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருப்பார். மோடி அவர்கள் வந்து அநேகமாக மோஸ்ட் ப்ராபப்ளி அவர் ஜனாதிபதி ஆவாரு அப்படிங்கிறதான் பேச்சுங்க, டாக் அதுதான். ஒரு மூக்கு அடுத்தாப்புல அடுத்த ஜனாதிபதி மோடி, ஒரே ஒரு இடைஞ்சல் தான். ரெண்டு பேரும் குஜராத்தை சேர்ந்தவர்களாக எப்படி இருக்க முடியுங்கிற அந்த ஒரு இடைஞ்சல் தான். மோடி இப்போ இன்னைக்கு அமித்ஷா பேசுறாருங்க நேற்றைக்கு, இந்தி வந்து இந்தியாவில அதர் லாங்குவேஜஸோட ஃப்ரெண்ட்லியா இருக்கு. நான் குஜராத்திக்காரன், எனக்கு தாய்மொழி குஜராத்தி தான். மோடிக்கும் குஜராத்தி தான், மோடி அவர்களுக்கும் குஜராத்தி தான், மகாத்மா காந்திக்கும் குஜராத்தி தான். ஆனாலும் அவங்க வந்து இந்தியில வந்து புலமை பெற்று வழங்கினார்கள். அதனால வந்து இந்தியா முழுவதும் வந்து அந்த அவர்கள் அவர்களது அரசியல் செல்வாக்கை செலுத்த முடிந்தது. அதனாலதான் இந்தியை பத்தி இவ்வளவு பேசுறோம்.
ஆனா பிராக்டிகலா தமிழ்நாடு ஏன் இந்தி எதிர்க்குதுன்னா மொழி அளவுல எதிர்க்கல, ஆதிக்க அளவுல தான் எதிர்த்தோம். தமிழ்நாட்டுல இது ஒரு பாயிண்ட்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா?
தெரியும்.
மகாராஷ்டிராலேயே அது ஒரு பாயிண்டா மாறிடுச்சு. மராத்தி மொழியை வந்து இந்தி அழிக்குதுங்கிற பாயிண்டா மாறிடுச்சு. சில சில மாநிலங்கள்ல அந்த உணர்வு இருக்கு, கர்நாடகால பெரிய அளவுக்கு உணர்வு இருக்கு. அப்ப ஏன் சொல்றாருன்னா வட இந்திய ஓட்டு வங்கி தானே. எப்போதுமே வட இந்திய அரசியல்வாதிகள் காங்கிரஸையும் சேர்த்தான் நான் சொல்றேன், அவங்க இந்திக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. என்ன ரீசன்னா அப்பதான் அவங்களுக்கு ஓட்டு கிடைக்கும் அங்க. அப்போ ஓட்டு அப்போ அது எதை கால்குலேட் பண்றாரு அமித்ஷா? நான் வந்து இந்தியாவின் பாதுகாவலர், இந்தி மொழியின் பாதுகாவலன், இந்து மதத்தின் பாதுகாவலன். இந்தியாவின் பாதுகாவலன் எப்படி வருது? ஊடுருவல்காரர்களை எல்லாம் நாம் பனிஷ் பண்ணுவோம், ஊடுருவல்காரர்களை அகற்ற வேண்டும். உலகத்துல எந்த நாடாவது ஊடுருவல்காரர்களை அகற்றி இருக்கா? அப்ப ஏன் வந்து மெக்சிகோல இருந்து அமெரிக்காவுக்குள்ள ஊடுருவல்காரர்கள் வந்தாங்க? இது வந்து நம்ம படிப்படியா படிப்படியா செய்ய வேண்டிய விஷயம். தேர்தல் பாயிண்ட் இல்ல. பீகார் தேர்தலுக்காக இப்போ வந்து மணிப்பூர்ல போய் மோடி பேசுறாரு, அதை ஊடுருவல்காரர்களை அகற்றுவோம்னு. அமித்ஷா ஆமான்றாரு. ஆக மொத்தத்துல இது என்னங்க பிரைம் டிஃபெண்டர் பாலிடிக்ஸ் என்ன? இந்தியாவை பாதுகாப்பதுக்கு நாங்க தான், மற்ற கட்சியெல்லாம் வந்து ஊடுருவல்காரர்களை ஆதரிக்கும். மொழியை பாதுகாக்கிறது நாங்க தான், மற்ற கட்சியெல்லாம் இந்தியை எதிர்க்கும், நாங்க இந்தியை ஆதரிப்போம். மதத்தை பாதுகாப்பது நாங்க தான், நாங்க இந்து மதத்தை பாதுகாப்போம். இந்த பாலிடிக்ஸ் தென்னகத்துல எடுபடாது இல்லையா? அதை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. அதான் இதோட சிக்கல்.
ஆஹ் இதுதான் கேக்குறேன். இப்ப தென்னகத்துல குறிப்பா தமிழ்நாட்டுல வரும்போது இது எப்படி வந்து அடுத்து இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வரும்? அவங்க நினைச்சது எப்படி நடக்கும்? அதுக்கு அதிமுக எந்த அளவுக்கு கை கொடுக்கும் கொடுக்காது?
அதாங்க எடப்பாடி பழனிசாமியோட அதல பாதாள வீழ்ச்சி. அதாங்க. சரி, வட இந்திய கட்சிகளோட கூட்டணி வைக்காம எந்த கட்சியும் கிடையாது. திமுகவும் காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கு, இப்பவும் கூட்டணியில தொடருது. திமுகவும் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கு, கூட்ட பல நேரங்கள்ல அதை விட்டு வெளியில வந்திருக்கு. அதிமுகவும் அதே மாதிரி தான் இல்லைங்களா? எப்படி பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது ஊறுகாயா பயன்படுத்திக்கிட்டாங்க, முழு சாப்பாடா கிடையாது. ஏன்னா அவங்களோட பல கொள்கைகள் இங்க நமக்கு சூட் ஆகாது. நான் ஆரம்பத்துல சொன்ன இந்த மூணே விஷயம் தாங்க, மூணும் பிரைம் டிஃபெண்டர் பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்க. இது நம்ம தமிழ்நாட்டுக்கு சூட்டே ஆகாது. அப்போ நீங்க பஞ்சாயத்து வரைக்கும் நீங்க இப்போ அங்க கொண்டு போறீங்களா, முழு சாப்பாடுல அங்க போகுது, ஃபுல் மீல்ஸுக்கு போறீங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்படும்? பிஜேபிக்கு தெரியாம இருக்குமா? தெரியும். அப்ப ஏன் அதை கையாளுது? ஏன் கையாளுதுன்னா அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமா பலவீனப்படுத்துனா நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்க அவங்க. இப்போ அண்ணாமலை அவ்வளவு பெருசா ரொம்ப ரீச் ஆகி வந்தாருங்க. Aggressive politics, D M K files reach ஆகி வந்தார். இப்போ கடந்த சில தினங்களாக அவரோட நிலைமை என்னங்க? எண்பது கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டாரு, அவரோட மனைவியோட ப்ராப்பர்ட்டி இதெல்லாம், அவர் பையன் ப்ராப்பர்ட்டி இதெல்லாம், மூவாயிரம் கோடி ரூபாய் சொத்து இருக்கு. யார் சொல்றா? பிஜேபி சொல்லுது. அண்ணாமலையே அப்படியே களத்துல இருந்தே பிஜேபியே நகட்டுது.
அண்ணாமலைக்கு எதிராக திமுக சொல்றது மற்றவங்க சொல்றதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. பிஜேபியோட ஏற்கனவே பிஜேபியில் இருந்தவங்களே சொல்றாங்க, இன்னும் நிறைய வரப்போகுது, அது நல்லாவே தெரியுது. அப்போ அண்ணா திமுகவோட பழைய தலைவரான நயினார் அங்கே இருக்காரு. அவர் ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியில கம்யூனிட்டி சேர்ந்தவர். அந்த குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. ஸோ பிஜேபி அந்த சைடில் ஸ்ட்ராங்காக பார்க்குது பார்க்குதுன்னு தான் நான் சொல்றேன், ஸ்ட்ராங் ஆகுதுன்னு சொல்லலை. அப்போ தென் மாவட்டங்களில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு கம்யூனிட்டி, ஒரு பெரிய நியூமெரிக்கலி பெரிய கம்யூனிட்டியோட ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் கொண்டு வரது மூலமாக நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். அதிமுகல இருந்து பிஜேபி கூட்டணியை எதிர்த்து கே sengottaiyan இல்லை ஓபிஎஸ் யாருமே குரல் கொடுக்கல. டிடிவி கூட என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி தாங்க முதலமைச்சர் கேண்டிடேட்டா இருக்கக்கூடாதுன்றாரே தவிர நாங்க என்டிஏ கூட்டணியில் தாங்க தொடர விரும்புறோம், எங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அவங்க தான்றாரு. அப்போ அதிமுகவுக்கும் பிஜேபிக்கு இடையில இப்ப என்ன வித்தியாசம் இருக்குன்னு நான் கேட்கிறேன். ஒரு வித்தியாசமும் இல்லைங்க. பிஜேபியோட பாலிடிக்ஸ் என்னவோ அதை அப்படியே அதிமுக எடுத்துக்குது.
தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைய தயார், இபிஎஸ் தான் பிரச்சனைன்னு டிடிவியும் சொல்றாரு, ஓபிஎஸும் அதுல மறைமுகமா இருக்கிறாரு. ஆனா sengottaiyan பொதுச் செயலாளர் தான் முடிவெடுப்பாருங்கிற புள்ளியில அவரு நிக்கிறாரு. சசிகலா அவர்களும் வந்து அதை பத்தி பொதுச் செயலாளரை பத்தி கருத்து சொல்லல. இப்ப இது எல்லாமே வந்து வழக்கு ரீதியா ஏதோ ஒரு இடத்துல பாஜக கிட்ட லாக் ஆகுறதுக்கான ஒரு நிர்பந்தமா, அல்லது இதுதான் சரியானதா இருக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்களா?
பிஜேபியை பகைச்சிக்கிறதுக்கு இவங்க யாருமே தயாரா இல்லை, அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். இதை பல காரணங்கள் இருக்கலாங்க, அவங்களுக்குள்ளே இருக்கிற ஃபைனான்சியல் காரணங்கள் எதுனாலும் இருக்கலாம். இங்க திமுகவை எதிர்கொள்ளணும்னா நமக்கு வந்து டெல்லியோட சப்போர்ட் வேணுங்கிற எண்ணம் காரணமாக இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் அண்ணா பிறந்த நாள்ல அண்ணா பெயரை தாங்கிய ஒரு கட்சி அமித்ஷாவுக்கு அடமானம் ஆகப்படுதுன்னு தானே நம்ம புரிஞ்சுக்க முடியும், வேற எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அப்ப அது தமிழ்நாடு பாலிடிக்ஸ்க்கு எடுபடுமானா எடுபடாது. எந்த இடத்துல இதுல ஆபத்து வருதுன்னு யோசிச்சு பாருங்க. இன்னொரு புதிய அணி வருது களத்துக்குள்ள, விஜய். இது வரைக்குங்க திமுக அண்ணா திமுக ரெண்டு தரப்புலையும் விஜயை வந்து நேரடியாக குறிப்பிட்டு தாக்கி பேசியெல்லாம் ஒண்ணுமே சொல்லலை. திருச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா எக்ஸப்ட் சிஎம் மற்ற எல்லா திமுக தலைவர்களும் விஜய்க்கு ஆன்டியான கருத்துக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு கூட jayakumar அவர்கள் விஜய்க்கு எதிரான கருத்தை வந்து சொல்றாரு. அண்ணா எம்ஜிஆர் படத்தை போடுறதுனால மட்டும் நீங்க வந்து அந்த ஓட்டை வாங்கிட முடியுமா, அது எங்க ஓட்டுன்றாரு. எங்க ஓட்டு உங்க ஓட்டுங்கிறது அரசியல கிடையாதுங்க. புதிய ஓட்டர்களை தானே நம்ம கவர்றோம். இப்ப காங்கிரஸ் ஓட்ட தானேங்க திமுக கவர்ந்து கொண்டு வந்துச்சுது. அது அப்படித்தான், அவங்க அந்த முயற்சியெல்லாம் சரிதான்.
ஆனா விஜய்ங்கிற ஒரு தேர்ட் ஃபோர்ஸ் வந்துருச்சுங்கிறத அவங்க இன்டைரக்டா அட்மிட் பண்ணிக்கிறாங்கல்ல. தேர்ட் ஃபோர்ஸோட வீச்சு எவ்வளவுன்னு தான் நமக்கு தெரியாதுங்க. ஏன்னா அது இது வரைக்கும் களத்துக்குள்ள வரல, அதனால நம்ம எல்லாமே யூகத்தின் அடிப்படையில பேசுறோம். தேர்ட் ஃபோர்ஸ் இருக்கா இல்லையா அதான் கேள்வி. தேர்ட் ஃபோர்ஸ் முன்னாடி இருந்ததுதானே? முன்னாடி இருந்தது இல்ல. எம்ஜிஆர் தேர்ட் ஃபோர்ஸ் மாதிரி தானே, திமுகல இருந்து பிரிஞ்சு வந்தாருங்க, ரைட்டு. ஆனா அப்போ ஆட்சி கட்சியில இருந்து ஆட்சி கட்சி அப்போ திமுகங்க, மத்திய ஆளுங்கட்சி இந்திரா காங்கிரஸ், இங்க தமிழ்நாட்டுல வந்து பிரதானமான எதிர்கட்சி காமராஜர் தலைமையிலான ஸ்தாபன காங்கிரஸ்ல. அப்ப அதிமுக எத்தனாவது நம்பர் ஃபோர்ஸ்? தேர்ட் ஃபோர்ஸ் தானே. இப்ப தேர்ட் ஃபோர்ஸை வரவிடாம தடுக்கணும்னா அதிமுக முன்னாடி இருக்கிற வழி அவங்களுக்குள்ள இருக்கிற டிஃபரன்சஸை களையணும். அப்ப அதிமுகவுக்கு முன்னாடி இருக்கிற ஒரே வழி யூனிட்டி, அவங்களுக்குள்ள வந்து ஒற்றுமை வரணுங்க. ஒற்றுமை வரணும்னா எடப்பாடி பழனிசாமி தயங்குறாரு. என்ன காரணம்? பெரிய அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்க முடியாது. ஆனா அதே நேரத்துல வந்து இவங்க தலைமையில நிக்கிற அணி இருக்கு இல்லைங்களா, எல்லாருக்கும் பின்னாடி கோஷ்டி இருக்குங்க. ஆதரவாளர்களுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தா ஆகணும், இல்லைன்னா நீங்க லோக்கல் லீடரா இருக்க முடியாது. அப்ப அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓபிஎஸ் தலைமையிலான சில ஆதரவாளர்களான சில எம்எல்ஏக்கள், டிடிவி ஆதரவாளரான சில எம்எல்ஏக்கள், சசிகலா ஆதரவாளரான சில எம்எல்ஏக்கள், sengottaiyan ஆதரவாளர்களான சில எம்எல்ஏக்கள் ஜெயிச்சா மொத்தத்துல ஒரு நம்பர் அவங்க வந்தாங்கன்னா யாரோட தலைமைக்கு ஆபத்து வரும்? ஸ்டாலின் தலைமைக்கா, எடப்பாடி தலைமைக்கா? எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஒரு அணி ஸ்ட்ராங்கா இருக்கிற இடம் எது தமிழ்நாட்டுல சொல்லுங்க? உங்களுக்கே தெரியுமில்ல, அப்பேரண்டா தெரியுது எந்த இடம்?
மேற்கு
கொங்கு மண்டலம்னு வச்சுக்கோ, மேற்கு மேற்கு கரெக்ட், நீங்க I agree with you.
கொங்கு மண்டலம்,
அப்போ இந்த மேற்குல ஜெயிப்பதற்கு உண்மையிலே தேவைப்படுற ஓட்டு யாரோட ஓட்டு? பாமக ஓட்டு. வன்னியர் ஓட்டு வங்கியில சேலம் முக்கியமானது, ரைட்டுங்களா?
சேலம்,
சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி நீங்க சேர்க்கணும். இங்க விட்டுருங்க, அது ரெண்டுங்க. கெடில ரிவருக்கு அந்த பக்கம், கெடில ரிவருக்கு இந்த பக்கம். கெடிலம் தான் பிரிக்குது, காவிரிக்கு அந்த பக்கம், காவிரிக்கு இந்த பக்கம்ங்கிற மாதிரி. அது அதுல காஸ்ட் காம்பினேஷன் எடுத்து பாருங்க. பாமக பிளவுபட்டா நஷ்டம் வந்து அதிமுகவுக்கு, லாபம் அதாவது இங்க விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த மாதிரியான பகுதிகளில் லாபம், முழு லாபம் வந்து திமுகவுக்கு. அதிமுக வந்து இப்போ உதாரணமா சீட்டு நாளைக்கு கொடுக்கும்போது பாமக, அன்புமணி தலைமையிலான பாமக பிஜேபி அணிக்கு போயிடுச்சு. அதாவது பிஜேபி அதுவே பாருங்க அதிமுகவுக்கு வீக்கு. எப்படின்னா நம்ம பேசுறதே அதிமுக அணிக்கு போயிடுச்சுன்னே பேச மாட்டேன்றோம். அன்புமணியே வந்து பிஜேபி அணின்னு தான் பேசுறாரு.
அப்ப பிஜேபி அணிக்கு போனா எவ்வளவு சீட்டு கொடுப்பாங்க? இல்லைங்க கட்சி பிளவுபட்டிருக்கு, உங்க ஃபாதர் வந்து தனியா வந்து அவர் கேண்டிடேட் போட்டிருக்காரு, உங்களுக்கு வந்து இவ்வளவுதான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்கன்னா ஒரு அறுபது தொகுதி வந்து ஒன் இயர் டாமினேட்டட் தொகுதி இருக்கு. ஆவரேஜ் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வருங்க, டுவெண்ட்டி பர்சன்ட் வரும் ஈஸியா. சில இடங்கள்ல தேர்ட்டி கூட வரும். டாக்டர் எல்லா இடத்துலையும் கேண்டிடேட் போடுவாரு, அவருக்கு அதை பத்தி கவலை இல்லை. அப்படின்னா இன்டர்னல் காம்படிஷன்ல லூஸ் ஆகுறது எந்த அலையன்ஸ்? அப்போ இந்த இதை எப்படியே வந்து நீங்க தென் மாவட்டத்துக்கு கொண்டு போய் பாருங்க.
அதிமுக பாஜக
பாமகனால தென் மாவட்டத்துல என்ன பாதிப்பு ஏற்படும்? மயிலாடுதுறையை தவிர டெல்டால என்ன பாதிப்பு ஏற்படும் பாமகனால? பாமகவோட பிளவுனால ஒரு பாதிப்பு ஏற்படும், ஒன்றும் இருக்காதுல்ல.
அங்க ஒண்ணும் இருக்காது,
அப்ப ஆனா அங்க வந்து நீங்க ஓபிஎஸ்ஸையும் டிடிவி எல்லாத்தையும் சேர்த்துட்டீங்கன்னா இங்க பாதிப்பு பாமகவால, அங்க எந்த பாதிப்பும் கிடையாது. அவங்க ஆள் தானே ஜெயிப்பாங்க. அப்போ ஜெயிப்பாங்க தோப்பாங்க எல்லாமே தேர்தலுக்கு முன்னாடி கணக்கு தான். ஆனா கணக்கு பாடம் ஃபெயில் ஆயிரும்னு தெரிஞ்சு முழு பரீட்சைக்கு எப்படி உட்கார முடியும்? Minimum mark minimum minimum mark எடுத்தானு இல்லைங்க.
ஒரு ட்ரை தான்
குறைஞ்சபட்சம் two word two mark answer five mark ஆன்சராவது நீங்க சம் போட்டு பார்த்துட்டு தானே கணக்குல உட்கார முடியும்.
சரி
அந்த இடத்துல எடப்பாடி தயங்குறாருங்க.
சரி சார், இப்ப
அதான் அவரோட தயக்கத்துக்கான காரணம். அதான்.
நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.